ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் இதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானா. கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அளித்த பல்வேறு தனிச்சிறப்புகளிலே ஒன்று, அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள். ஹதீசுகளிலே பல்வேறு செய்திகள், வேறு யாருக்கும் எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படாத பல்வேறு தனித்தன்மைகள் அல்லாஹுடைய ரசூலுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்று முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது, ஒரு சீல் துயிலல் ஜின்னி வல் இன்ஸ், எல்லா ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் நான் ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிறேன்னு சொன்னான். ஜின்களுக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். வலிமையான பெரும்பாலானவர்களுடைய சொல்படி ஜின்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரே நபி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான். கண்ணியமானவர்களே, ஜின்கள் ஒரு வித்தியாசமான படைப்பு, நெருப்பினால் படைக்கப்பட்ட படைப்பு. பொதுவாக ஜின் என்று சொன்னாலே அது மறைந்திருக்கக்கூடியது என்று பொருள். எல்லோருடைய கண்களுக்கும் தெரிவதும் அல்ல, அதனுடைய இயல்பான தோற்றம் தெரியாது. நல்ல ஜின்கள், சாலிகான ஜின்களும் இருக்கிறது, கெட்ட ஜின்களும் இருக்கிறது. கெட்ட ஜின்களைத்தான் ஷைத்தான் என்று சொல்கிறோம். நல்ல ஜின்களும் இருக்கிறது, கெட்ட ஜின்களும் இருக்கிறது. பொதுவாக அதனுடைய அசல் உருவத்தை பார்க்க முடியாது, ஆனால் எந்த தோற்றத்தில் வேண்டுமானாலும் அது வரும். ஜின்களை பொறுத்தவரையிலே எந்த தோற்றமும் எடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஜின்களிலே ஆண் பெண் இனம் உண்டு. ஜின்களிலே நல்லோர் உண்டு, கெட்டவர்கள் உண்டு. ஜின்களிலே அவைகளுக்கு குழந்தைகளும் பிறக்கும். இப்படி ஜின்களை பொறுத்தவரையிலே, ஆனால் வலிமையானவை, ஜின்களை பொறுத்து மிக வலிமையானவை என்று வந்திருக்கிறது. ஜின்களை பற்றி பல்வேறு செய்திகள் ஹதீதுகளில் வந்திருக்கிறது. இங்கே நாம் சொல்வது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்தின் நிலையிலே அவைகளும் ஈமான் கொண்டது என்று ஹதீஸிலே வருகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்த சமயத்திலே உலகத்தில் பல்வேறு விதமான நிகழ்வுகள் நடந்தது, பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்பட்டது. அந்த மாற்றங்களில் ஒன்றுதான் ஷைத்தான்கள் வானுலகு வரை சென்று அங்கே உள்ள செய்திகளை சேகரித்து வந்து சொல்லக்கூடிய ஒரு நிலை முன்பு இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது உலகத்தில் பிறந்தார்களோ அதோடு அது நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனால் அந்த ஜின்களுக்கு, அந்த ஷைத்தான்களுக்கு தெரியவில்லை ஏன் இது நடந்தது.
இவ்வளவு நாளும் நாம் வானுலகம் வரை சென்று கொண்டிருந்தோமே, எதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தடுக்கப்பட்டு விட்டது? யாருமே குறிப்பிட்ட எல்கை வரை நாம் செல்ல முடியவில்லையே. அவைகளுக்கு வலிமை ஜாஸ்தி, வலிமை ஜாஸ்தி, அதனாலே ஒரு ஏற்றத்திலே வான் வரை செல்லும். இப்படி நாம் செல்வதற்கு தடை செய்யப்பட்டு விட்டோமே, இதற்கான காரணம் என்னவென்று தேடித்திருந்தது. அப்படி தேடித்திருந்த சமயத்தில் தான் ஒரு ஜின்கள் கூட்டம் வந்து சொன்னது, நாங்கள் ஒரு இடத்திற்கு சென்றோம், திஹாமா உக்காத் என்ற பகுதிக்கு உள்ள ஒரு பகுதிக்கு நாங்கள் சென்றோம். அங்கே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற முஹம்மது அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஓஹுவ யுஸல்லி பி அஸ்ஹாபிஹி ஸலாத்தல் ஃபஜ்ர், அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு ஃபஜ்ருடைய தொழுகை தொழுக வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவருடைய நிலை, அவருடைய தன்மை, இதையெல்லாம் பார்த்து இவர்களின் காரணத்தினால்தான் நாம் தடுக்கப்பட்டு விட்டோம் என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். இவர்கள் உலகத்தில் பிறந்த காரணத்தினால் ஏற்பட்ட மாற்றங்கள் உலகத்தில் பல. அதில் ஒன்று, வானுலகு வரை சென்று செய்திகள் சேகரித்து வந்த அந்த ஜின்கள் சைத்தான்கள் தடுக்கப்பட்டதற்கு இவர்கள் உலகத்தில் பிறந்த அந்த பிறப்பும் அசலான காரணம் என்று விளங்கிக் கொண்டோம். ஃபலம்மா சமியுல் குர்ஆன், அவர்கள் அந்த ஃபஜ்ருடைய தொழுகை தொழுக வைத்த பொழுது நாங்கள் குர்ஆனை கேட்டோம். ஃபகாலு ஹாதல்லதி ஹால பைனக்கும் வ பைன கபரி ஸமா, இவர்தான் வான்மண்டலத்தினுடைய செய்திகளை நமக்கு மத்தியிலே வந்து சேர்வதற்குண்டான தடையின் காரணம் இவர்தான் என்று விளங்கிக் கொண்டோம். ஃபஹுனாலிக ரஜஉ இலா கௌமிஹிம், எங்களுடைய சமூகத்தின்பால் கூட்டத்தாரின்பால் நாங்கள் மீண்டும் சென்றோம். அந்த ஜின்கள் சொன்னது, கூட்டத்தாரின்பால் நாங்கள் சென்றோம். ஃபகாலு யா கௌமனா இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, எங்களுடைய சமூகமே அற்புதமான ஒரு குர்ஆனை நாங்கள் கேட்டோம், அற்புதமான கருத்து சரி உள்ள உன்னதமான ஒரு குர்ஆனை நாங்கள் கேட்டோம். யஹ்தி இலர் ருசுத், அது நேர்வழியின்பால் கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஒன்று. ஃபஆமன்னா பிஹி, நாங்கள் அந்த வேதத்தை கொண்டு ஈமான் கொண்டோம் என்று எங்களுடைய சமூகத்திலே நாங்கள் சொன்னோம். அல்லாஹ் அதைத்தான் சூரத்துல் ஜின்னிலே சொல்கிறான். குல், நாயகமே சொல்லுங்கள், ஊஹிய இலைய, எனக்கு இப்படி வஹி அறிவிக்கப்பட்டு விட்டது, அன்ன உஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின், ஜின்களிலிருந்து உண்டான ஒரு கூட்டம், இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, ஆச்சரியமான இந்த குர்ஆனுடைய வசனங்களை நாங்கள் கேட்டோம். யஹ்தி இலர் ருசுத், நேர்வழியின்பால் எங்களை கொண்டு செலுத்தக்கூடியது. ஃபஆமன்னா பிஹி, எனவே நாங்கள் இதை ஈமான் கொண்டோம், அந்த ரப்பை, அந்த ரசூலை, அந்த வேதத்தை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று அந்த ஜின்கள் சொன்ன செய்தியை அல்லாஹு தாலா சமூகத்திற்கு சொல்லும்படி அருள்முறையிலே சொல்லி காண்பிக்கிறான். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பல்வேறு விதமான தொடர்புகள் இப்படி நடந்திருக்கிறது. அதற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு தடவை நாங்கள் இரவு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சேர்ந்து அமர்ந்திருந்தோம். குன்னா மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த லைலத்தின், ஒரு நாள் இரவு நாங்கள் ரசூலோடு சேர்ந்து அமர்ந்திருந்தோம். திடீர்னு ரசூலுல்லாஹ் காணல.
அல்லாஹ்வுடைய ரசூலை காணவில்லை. ஃபஃபகத்னாஹு வ தலப்னாஹு, காணலன்னு சொன்ன உடனே அங்கெங்குமாக நாங்கள் தேடினோம். தேடினால் விடிய விடிய நாங்கள் தேடினோம், விடிஞ்சும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணல. அந்த இரவு முழுவதும் அல்லாஹ்வுடைய ரசூலை காணவில்லை. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிராவினுடைய அந்த குகை பக்கத்திலிருந்து அவங்க வந்தாங்க. வந்தவுடனே நாங்கள் சொன்னோம், யா ரசூலல்லாஹ் ஃபகத்னாக வலம் வ தலபுனாக ஃபலம் நஜிது, நாங்கள் உங்களை தேடினோம் நாயகமே, தேடினோம் அங்கும் இங்குமாக, ஆனால் நீங்கள் கிடைக்கவில்லை என்று சொன்னோன்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அத்தானி தாஇயல் ஜின், ஜின்களுடைய ஒரு தாஇ, அவர்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொன்ன, இஸ்லாத்தை அந்த ஜின்களுக்கு எடுத்து சொன்ன ஒரு தாயி அது என்னிடத்தில் வந்தது. வந்து ஃபதஹப்து மாஹு, நான் அந்த ஜின்னோடு சேர்ந்து சென்றேன். வ கரஅத்து அலைஹிம் அல் குர்ஆன், அவர்களுக்கு நான் குர்ஆனை ஓதி காட்டினேன். என்னை கொண்டு ஒரு பெரிய கூட்டம் ஈமான் கொண்டது. பல்வேறு விஷயங்களை அந்த ஜின்களோடு நான் கலந்துரையாடினேன். பல விஷயங்களை அவர்கள் கேட்டார்கள். எங்களுக்கான உணவு என்னன்னு சொல்லி அந்த ஜின்கள் கேட்டது. எங்களுக்கான அந்த உணவு இருக்கிறதே, அந்த உணவாக நாங்கள் இவ்வளவு நாளும் அந்த சைத்தான்கள் எதுவெல்லாம் அல்லாஹுடைய நினைவு சொல்லப்படாதது இருக்கிறதோ அதுவெல்லாம் சாப்பிடும். ஆனால் இப்பொழுது இந்த நல்ல ஜின்கள் ரசூலிடத்தில் கேட்கிறது, எங்களுக்கான உணவு எது, நாங்கள் எதை உணவாக ஆக்கிக் கொள்வோம்? இவ்வளவு நாளும் சைத்தான்களாக பல நிலைகளில் இருந்தது. அல்லாஹுடைய திக்ர் சொல்லப்படாமல் சாப்பிடும் எந்த உணவு சைத்தான் பங்கேற்கிறான், அந்த கெட்ட ஜின்கள் பங்கேற்கிறது. இப்பொழுது எங்களுக்கான உணவு எது என்று நாங்கள் அல்லாஹுடைய ரசூலத்தில் கேட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுடைய நினைவு சொல்லப்பட்ட அந்த இறைச்சியிலே உள்ள எலும்புகள்னு சொன்னாங்க. அந்த எலும்புகள் உங்களுக்கான உணவுகள். அதே போல இந்த பிராணிகளுடைய விட்டைகள், புழுக்கைகள், அவைகளும் உங்களுக்கான உணவுகள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு நமக்கு சொன்னாங்க, நீங்கள் அதை நஜீஸிலே போட்டு விடாதீர்கள், அதை கொண்டு போய் நீங்க நஜீஸில் ஆக்கி விடாதீர்கள், அதை வீணானதாக கொண்டு போய் ஆக்கி விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் அது உங்களுடைய சகோதரர்களான நல்ல ஜின்களுடைய உணவாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஃபைன்னஹா இஹ்வான், அது தாம இஹ்வானிக்கும் அல் ஜின், உங்களுடைய சகோதரர்களான நல்ல ஜின்களின் உணவாக அது இருக்கிற காரணத்தினாலே அதை நீங்கள் நஜீஸிலே கொண்டு போய் போடவோ அதே போல் அதை வீணாக்கவோ நீங்கள் ஆக்கிவிட வேண்டாம், அவைகளின் உணவு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சொன்னதை இங்கே வந்து சொல்லி காண்பித்தார். அதற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு தடவை சஹாபிகள் நாங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் ஜின்கள்கிட்ட போறேன், யாராவது என் கூட வர்றீங்களான்னு கேட்டாங்க. நான் ஜின்களுக்கு போய் மார்க்கத்தை சொல்ல போறேன், யாராவது வர்றீங்களான்னு கேட்டாங்க. போவா வேணாமான்னு தெரியல.
அதனால நாங்கள் அமைதியா இருந்தோம். ரெண்டாவதும் கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூணாவதும் கேட்டாங்க. ஹதரத் இப்னு மஸ்ஊத் சொன்னாங்க, நான் வர்ற நாயகமே. ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நான் வர்ற நாயகமேன்னு சொல்லிட்டு இங்க இருந்து போனாங்க. போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போன உடனே ஒரு கோடு போட்டாங்க. இந்த கோட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கோடு போட்டு விட்டு இந்த கோட்டை விட்டு நீங்கள் வெளியில வரக்கூடாது, இங்கே நில்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. போய் அவங்க நீண்ட நேரம் கழித்து வருகிறார்கள். இங்க வந்து ஒரே கூச்சலும் சத்தமும் தஃபடியும் ஒரு விதமான அசரீரியும் பல்வேறு விதமான நிலைகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எனக்கு பயம், என்னை நினைத்தல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு. அல்லாஹ்வுடைய ரசூல் போனாங்களே, நம்ம போயிருவோமா அங்கிருந்து, என்னன்னு போய் பார்ப்போமா, அவங்க போன வழியில போய் பார்ப்போமே என்னவென்று. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் தெரியாமலாம் நமக்கு ஒரு கோடு போட்டு போயிருக்கிறாங்க. நான் நினைத்தேன் அதையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரு கோடு போட்டு இருக்கிறார்கள், ஒரு கோடு போட்டு இதிலிருந்து நீ வெளிவர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதில் நிச்சயமா ஏதாவது சூட்சுமம் இருக்கத்தான் செய்யும் என்று யோசித்து நான் நின்று கொண்டே இருந்தேன். கடைசியில் நான் ரொம்ப அசந்துட்டேன். இந்த சத்தத்தினுடைய நிலை அங்கிருந்து நான் அசந்த நிலையில் இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, தூங்கிட்டீங்களா? தூக்கமா? நான் இனிமே தூங்குற அளவுக்குள்ள ஒரு நிலை இல்லை. கடுமையான பீதியும் சத்தமும் அப்படிப்பட்ட நிலைகள் இங்கே இருந்தது. கூச்சல் கேட்டது என்றெல்லாம் நடந்த செய்தியை சொன்ன பொழுது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அந்த இடத்தை விட்டு வெளியில வந்திருக்க கூடாதுன்னு சொன்னாங்க. வெளியில வராம இருந்தது நல்லது, ஏனென்றால் அது உங்களுக்குள்ள இடம், நான் குறிப்பிட்டு காமித்தது உங்களுக்குள்ள இடம், அதை விட்டு நீங்கள் வெளியிலே வராமல் இருந்ததுதான் நல்லது என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜின்கள் தன்னிடத்தில் கோரிக்கை வைத்தது, தான் அவர்களுக்கு குர்ஆன் ஓதி கொடுத்தது, அவைகளுக்கு மார்க்கத்தை எடுத்து சொன்ன அந்த விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி சொன்னார்கள் என்று சையதுனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார். அருமையானவர்களே, மனிதர்களுக்கு எப்படி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியோ, அதே போல உலகத்தில் வேறு எந்த நபிக்கும் இல்லாத ஒரு தனித்தன்மையாக ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களுக்கும் நபி, அவைகள் ஜின்களுக்கும் நபி அவர்கள். இந்த ஜின்களை பொறுத்தவரையிலே வலிமையான ஆற்றல் உள்ளது. குர்ஆன் சொல்கிறது, பொதுவாக ஜின்கள் வலிமை மிக்கது. ஹதரத் சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஒரு ஜின் பில்கீஸ் மகாராணியினுடைய சிம்மாசனத்தை தூக்கி வந்தது என்று குர்ஆன் சொல்லுமே. இஃப்ரீத் மினல் ஜின் அன ஆதீக பிஹி கபல அன் தகூம மின் மகாமிக். இந்த இடத்திலிருந்து நீங்கள் எழுந்திருப்பதற்கு முன்னால் பல நூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வருகிறேன் என்று ஜின் சொன்னது. வலிமை மிக்கவைகள். ஹதீஸிலேயும் பல்வேறு செய்திகளின் பிரகாரம் ஜின்கள் வலிமை மிக்கது என்று வந்திருக்கிறது. வலிமை மிக்கது, ஆற்றல் மிக்கது, பல்வேறு விதமான ரகசியமான தன்மைகளையும் கொண்டதும் கூட. உமருல்லானுடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களில் வரக்கூடிய செய்தி தான். உமருல்லானுடைய காலத்தில் ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், என் மாப்பிள்ளையை காணலன்னு சொன்னாங்க. என்னுடைய கணவரை காணல.
கணவரை காணலன்னா ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, மாசம் ஆச்சு, 5 மாசம், 10 மாசம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு. வருஷ கணக்கில் போய்கிட்டு இருக்கு. என்னுடைய கணவரை காணலன்னு சொன்னாங்க. சரி, இங்க போயிருப்பாரு வருவார் அப்படின்னு பார்த்தா ஒரு வருஷம் ஆச்சு, 2வது வருஷம் ஆச்சு, 3வது வருஷம். உமர்லான்னு சொன்னாங்க, கொஞ்சம் பொறுமா, இன்னொரு வருஷம் பொறுத்துக்கன்னாங்க. 4வது வருஷமும் கழிஞ்சிருச்சு. அதுக்கு கூட அந்த அம்மா சொன்னாங்க, நாயகமே 4 வருஷம் ஆச்சு, எங்க இருக்கிறாருன்னு தெரியல, இருக்கிறாரான்னு தெரியல, எங்க போனாருன்னு தெரியலன்னு சொன்ன உடனே சரி என்ன விருப்பம்னு கேட்டாங்க. நாயகமே நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன்னு சொன்னாங்க. ஃபன்கிஹி மன் ஷி'தி, சரி முடிச்சுக்கோன்னு சொன்னாங்க. நீ விரும்புகிற ஒரு ஆளை உன்னுடைய வழிகாரரை கூப்பிட்டுவான்னு சொல்லி அந்த அம்மா கல்யாணம் முடிச்சு வைங்க, ஒரு கல்யாணம் முடிச்சு வைங்கன்னு சொன்னாங்க. கல்யாணம் முடிச்ச அடுத்த நாள் பழைய ஆள் வந்துட்டார். கல்யாணம் முடிச்ச அடுத்த நாள் பழைய கணவர் வந்துட்டார். வந்த உடனே உமர் அல்லாஹ் தஆலா அவங்கள்ட்ட அழைத்து வரப்பட்டார். அமீருல் முஃமினீன் எடுத்தார். உமர் தான் கேட்டாங்க, எங்கெங்க போயிருந்தீங்கன்னு கேட்டாங்க. இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க? தெரியல, நான் எங்க இருந்தேன்னே தெரியல. இதுவரை நான் அறியாத ஒரு பூமியில் நான் கொண்டு செல்லப்பட்டேன். இதுவரை அறியாத ஒரு பூமியில் நான் கொண்டு செல்லப்பட்டேன். என்னை வந்து ஒரு கூட்டம் தூக்கிட்டு போயிடுச்சு. தூக்கிட்டு போய் என்னை கொண்டாடியது. என்னை வைத்து கொண்டாடினார்கள், விளையாடினார்கள். சிலது என்னை வணங்கவும் செய்தாங்க. என்னை வைத்து அப்படிப்பட்ட ஒரு நிலை. அந்த கொண்டாட்டங்களிலே தான் இவ்வளவு நாளும் கழிஞ்சிச்சு. இவ்வளவு நாள் அப்படித்தான் என்னுடைய நாட்கள் கழிந்தது. கடைசியில ஈமான் கொண்ட ஜின்களுக்கும் ஈமான் கொள்ளாத அந்த காபிரான ஜின்களுக்கு மத்தியில சண்டை வந்துருச்சு. சண்டை வந்தது. இந்த சண்டை வந்த உடனே சண்டையிலே ஈமான் கொண்ட அந்த முஸ்லிம்களான ஜின்கள் மிகைத்து விட்டது, வெற்றி பெற்று விட்டது. வெற்றி பெற்ற உடனே எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த காபிரான ஜின்கள் ஓட ஆரம்பித்தது. அப்படி போட்டுட்டு போன ஆட்கள் நானும் ஒரு ஆள், என்னையும் போட்டுட்டு ஓடி போயிடுச்சு. எனவே என்னை முஸ்லிம்களான அந்த ஜின்கள் வசம் நான் வந்தேன். நான் வந்த உடனே அந்த மினல் இன்ஸ், நீங்க மனிதரான் அந்த ஜின்கள் கேட்டுச்சு என்ன, அந்த மினல் இன்ஸ், நீங்க மனித கூட்டமா? ஆமா மனித கூட்டம். உங்களுக்கு என்ன விருப்பம், என்ன செய்தி? அக்பர் துஹும்பி ஹபரி, நடந்த செய்தியை பூரா நான் சொன்னேன். நான் ஊர்ல இருந்தேன், திடீர்னு வந்தானே என்னை தூக்கிட்டு வந்து இங்க வச்சு இவ்வளவு நாள் என்ன கொண்டாடினாங்க, ஆனால் என்ன நிலை என்று தெரியல. இப்படி எந்த இடத்துக்கு என்ன செய்யணும்னு கேட்டாங்க. உன்னுடைய ஊர் எது, எங்க போகணும்? என்னுடைய ஊர் என்பதால் மதீனா, அது அருது ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமி, அதுதான், அங்கேதான் நான் செல்ல விரும்புகிறேன் என்று நான் சொன்னேன். சொல்லி முடிச்சா நான் அங்கே நிற்கிறேன். நான் சொல்லி முடித்த உடனே அதற்கு பிறகு நான் மதீனாவில் நிற்கிறேன் என்று அந்த செய்தியை அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொன்னாங்க. அந்த ஜின்கள் கூட்டத்தில் என்னவெல்லாம் நடந்துச்சு. ராத்திரியில யாரும் எந்த ஜின்னும் என்கிட்ட பேசாது. ராத்திரியில ஒரு ஆள் பேச மாட்டாங்க. பகல்ல பார்த்தா காற்றினுடைய வேகத்தை விட மிக வேகமாக என்னை எங்கேயும் கொண்டு செல்லும். காற்றினுடைய வேகத்தை கூட நினைத்தால் ஒரு காற்று எவ்வளவு வேகமாக அங்கிருந்து அங்கு வரை செல்கிறதோ அதை விட வேகமா என்ன கூட கூட்டு போயிடும். அந்த அளவுக்குள்ள அந்த ஜின்களிடத்தில் நடந்த அந்த கதைகளை எல்லாம் அவர் சொன்னார். சரி, இப்ப என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க.
உமர்லான்னு கேட்குறாங்க, சரி இப்போ சரி 4 வருஷம் எதிர்பார்த்தோம், நடந்த விஷயம் ஒன்றும் தெரியல, எங்கே போயிட்டீங்கன்னு சொல்லி, அதனால உங்களுடைய மனைவிக்கு வேற ஆள் நிக்கா செய்துட்டாங்க, நீங்கள் விரும்பினால் உங்கள் மனைவியோடு வாழலாம், இல்லைன்னா மகர் கொடுத்து நீங்கள் முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவர் பார்த்தார், நாயகமே, அந்த உமர்லாண்டத்தில் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அமீருல் முஃமினீன் அவர்களை, என்னுடைய மனைவி அந்த கணவரின் மூலமாக கர்ப்பமாகி இருக்கிறார், அந்த கணவரின் மூலமாக கர்ப்பமாக இருக்கிறாள், எனவே நான் சேர்ந்து வாழ விரும்பவில்லைன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அதற்கு உமர் தான் பிரித்து விட்டார். ஜின்கள் வலிமையானது, மனிதர்களை இப்படி அழைத்து செல்லும் என்று வந்திருக்கிறது. அதனால பயப்பட வேண்டியதில்லை. அப்படிலாம் கூட்டு போயிருமா, எங்கேயா தூக்கிட்டு போயிருமான்னா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஜின்களுக்கான நபியோ, ஜின்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான எல்லாவற்றையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்ங்கிறது இருக்குதே, அல்லாஹ் சொன்ன வலிமையான ஒன்று, வலிமையான ஒரு திக்ர். ஃபஸிக்ரு ஹிஸ்னுன் ஹஸீனும் மினல் ஜின். அல்லாஹ்வுடைய அந்த திக்ர்கள் இருக்கிறதே, ஜின்களை விட்டும் சைத்தான்களை விட்டும் பாதுகாப்பதிலே வலிமையான ஒரு ஆயுதம் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிகாட்டுதல் நமக்கு இருக்கிறது. எனவே அவர்களுடைய எல்லாவற்றினுடைய தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்கான வழிகளையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறார். அந்த ஜின்களுடைய நிலை தொடர்கிறது. அந்த ஜின்களுடைய நிலை இப்பொழுதும் ஈமான் கொண்ட ஜின்களும் இருக்கிறது, நல்ல ஜின்களும் இருக்கிறது, கெட்ட ஜின்களும் இருக்கிறது. வயது சரஃப்னா இலைக்க நஃபரம் மினல் ஜின் என்ற ஆயத்தினுடைய விரிவுரையிலே அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி விட்டு பல்வேறு முஃபஸ்ஸிரீன்கள் ஒரு செய்தி எழுதுவார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம், அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் வாழ்ந்த ஒருவர், அவருக்கு ஜின்களோட, நல்ல ஜின்களோட நிறைய தொடர்பு, நல்ல ஜின்களோடு நிறைய தொடர்பு அவருக்கு இருந்துச்சு. அதனால் அப்படிப்பட்ட அந்த ஜின்கள் அந்த மனிதரிடத்தில் வந்து சொன்னது, அவர் பெயர் சவாத் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சவாத் இடத்துல வந்து சொன்னது, மக்காவில் ஒரு ஆளுமை மிக்க நபிமார்களின் நிறைவான ஒருவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். இன்னைக்கு அவங்களை ஈமான் கொண்டாதான் நமக்கு வெற்றி, அதை விட்டால் நாம் நஷ்டப்பட்டு விடுவோம் என்று எல்லா செய்திகளையும் அந்த ஜின்கள் இவரிடத்தில் சொன்னது. அந்த ஜின்கள் எப்பொழுதுமே தனக்கு நன்மையே சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே இதை கேட்ட அதற்கு சவாத் ரலியல்லாஹு அன்ஹு மிக கஷ்டப்பட்டு இங்கிருந்து பயணப்பட்டு போனான். இங்கிருந்து கஷ்டப்பட்டு போன உடனே கது அலிம்னா, அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவாத் தான் பார்த்தவொன்னு சொன்னாங்க, சவாத் அவர்களே, உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது நமக்கு தெரியும்னு சொன்னாங்க. உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது நமக்கு தெரியும் என்று சொன்ன உடனே ஹதரத் சவாத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல ஒரு அற்புதமான கவிதைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஷ்ஹது அன்னல்லாஹ லா ரப்ப கைருஹு, அல்லாஹ் அல்லாத வேறு ரப் இல்லை, நான் ஈமான் கொள்கிறேன், சாட்சி சொல்கிறேன் உங்களை அல்லாஹ்வுடைய ரசூலாக, வ அன்னக அத்னல் முர்சலீன வசீலத்தன், உலகத்தில் நபிமார்களிலே நிறைவான கடைசி நபி நீங்கள் தான் என்றெல்லாம் சொல்லிவிட்டு, நாயகமே எனக்கு உங்களிடத்தில் ஒரே ஒரு கோரிக்கை தான், நான் உங்களிடத்தில் வைப்பது ஒரே ஒரு கோரிக்கை தான். ஒகுன்லி ஷஃபீஅன் யௌம லாது ஷஃபாஅத்தி பிமுக்னின் சிவாக அன் சவாதி பினி காரபி. நாளை கியாமத்தினுடைய நாளையிலே மிக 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 பயன்பாடு உள்ள மகத்தான உங்களுடைய ஷஃபாத்தின் அந்த வாய்ப்பை எனக்கு தர வேண்டும் நாயகம் என்று கேட்டான். இந்த ஷஃபாத்திலே என்னையும் நீங்கள் உட்படுத்த வேண்டும், எனக்கா ஷஃபாத்து செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது அஃப்லஹ்த யா சவாத், சவாதை நீங்கள் மகத்தான வெற்றி வெற்றி விட்டீர்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஹதீஸிலே வருகிறது. அருமையானவர்களே, இமாம் பைஹக்கி உட்பட பல்வேறு முஹத்தீசீன்கள் இந்த ஹதீஸை தொகுப்பார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விசேஷம் என்பது நிறைய வந்திருக்கிறது. சிறிய வார்த்தைகளை கொண்டு விரிந்த அர்த்தங்களை கொண்டதான சொல்லக்கூடிய ஆற்றல் ஜவாமியுல் கலிம் நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன். வார்த்தை சுருக்கமா இருக்கும், அர்த்தம் விரிந்ததா இருக்கும். மன் சமத்த நஜா, வாய் பொத்துனவன் பிழைத்தான், ஈடேற்றம் பெற்று விட்டான். வாயை பொத்துனா பேசுனா ஒரு அர்த்தம், பேசலைன்னா நிறைய அர்த்தம் இருக்குது இல்லையா? எனவே வாய் பொத்தியவன் ஈடேற்றம் பெற்று விட்டான். நிறைய கருத்துக்கள் உள்ளடங்கிய இது மாதிரி சுருக்கமான வார்த்தைகள், ஆனால் விரிந்த கருத்துக்கள். இதுபோல் பல்வேறு தனிச்சிறப்புகள் நான் வழங்கப்பட்டிருக்கிறேன். உலகத்தில் ஒவ்வொரு நபிமார்களும் குறிப்பிட்ட சமூகத்திற்கு, பகுதிக்கு, ஊருக்கு அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நானோ மனித சமூகம் அவ்வளவு பேருக்கும். அதில் முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வருது, ஒரு சில் துயிலல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்களுக்கும் நபி மனிதர்களுக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு விசேஷங்களிலே ஒன்று, அவர்கள் ஜின்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உத்தமமான நாயகத்தின் அந்தஸ்தை மென்மேலும் அல்லாஹ் உயர்த்தி அருள்வானாக. ஹதரத் சவாத் இப்னு காரப் ரலியல்லாஹு அன்ஹுடைய கோரிக்கையை போல அல்லாஹ்வுடைய ரசூலின் ஷஃபாத்தை பெற்றுக்கொள்ளும் மகத்தான வாய்ப்பையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. வெளிரங்கமான அந்தரங்கமான ரப்பினுடைய அருளை பெற்ற ஈமானை கொண்ட நல்லவைகளுடைய நல் உதவியையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.